ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான sambar எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த sambar வந்து பள்ளப்பட்டி மெத்தடில் செய்கிறது, ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் தான் செஞ்சுருக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து பருப்பு வந்து துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். துவரம் பருப்பு ஒரு ரெண்டு கப்பு அளவுக்கு எடுத்துருக்கிறேன். துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அதுலேயே நான் இன்றைக்கி பூண்டு ஒரு பத்து பல் அளவுக்கு பூண்டு வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். சின்ன வெங்காயம் பத்து அளவுக்கு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு sambar செய்யும் பொழுது சாம்பாரோட ருசியே தனி மணம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் பொழுது. இப்போ சின்ன வெங்காயத்தையும் அதிலேயே வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். முழுசு முழுசாக அப்படியே போட வேணாம், சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி ஒரு நாலு தக்காளி அளவுக்கு எடுத்துருக்கிறேன். தக்காளியை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த sambar மெத்தட் பிகினர்ஸ் கூட ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இந்த சாம்பாரில் நான் இன்றைக்கி சவு சவு சொரக்காய் வந்து நான் போடுறேன். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எந்த காய் வேணுமோ நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காயெலாம் போடும்பொழுது இதில் போட வேணாம். சொரக்காய், சவு சவு இந்த மாதிரி கேரட்டு இந்த மாதிரி வந்து நம்ம போடும்பொழுது முன்னாடியே நம்ம போட்டுக்கலாம். நல்லா தோல் சீவி இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி வந்து sambar வைப்பாங்க. பருப்புக்கு தேவையான தண்ணி வந்து ஊற்றி நாம் இது குக்கரை வந்து அடுப்பில் வச்சிடலாம். ஒரு மூணு விசில் விட்டதுக்கு பின்னாடி நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சதும் அதில் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, ஜீரகம் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறம் நான் மறுபடியும் சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் போடுறேன். சின்ன வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி வந்து இப்போ வந்து கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். வெங்காயம் போட்டு வதங்கினதும் நான் வரமிளகா வந்து ஒரு ரெண்டு வரமிளகா வந்து இதில் ஆட் பண்ணுறேன். தக்காளி நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணினதும் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர ஸ்டேஜில் நாம் இதில் sambar தூள் வந்து இதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு sambar தூள் போட்டுக்கோங்க. நான் ரெண்டு கப்பு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன், அதனால் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு கப்பு எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த ஆயிலே வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து நல்லா கலராகவும் இருக்கும், நல்லா பச்சை வாசனையும் போகும். நெக்ஸ்ட்டு இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி சவுச்சவும் முருங்கைக்காவும் போட்ட sambar இது. இப்போ முருங்கைக்காய் போட்டதுக்கப்புறம் இதுலேயே தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் முருங்கைக்காய் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் ரொம்பவே சீக்கிரம் வெந்துடும். இப்போ பருப்பு போட்டதுக்கப்புறம் இந்த சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சோண்டு புளி வந்து நான் இப்படியே இதுலேயே முழுசாகவே நான் போட்டுற போகிறேன். கரைச்சிலாம் நான் ஊற்றலை, நீங்கள் கரைச்சி வேணாலும் ஊற்றிக்கோங்க. நான் அதுலேயே வந்து அப்படியே நான் ஆட் பண்ணிக்கிறேன் புளி. நெக்ஸ்ட்டு இதில் பெருங்காயத்தூள் வந்து போட்டு நான் வந்து நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பருப்பு sambar ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த sambar ரெசிபி எப்படி இருந்துச்சு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.